தஜ்வீதுங்கிறதுங்க எந்த ஒரு மொழியை எடுத்துக்கொண்டாலும் சரி, அந்த மொழியை வந்து அந்த மொழி பேசுறவங்கள்ட்ட இருந்தா கத்துக்கிற முடியும். இப்ப தமிழ்ல பழம் ராணான்னு இருக்கு. இந்த ராணாவை எப்படி உச்சரிக்கணும் என்பதை தமிழனை பார்த்து தான் ஒரு வட இந்தியாக்காரன் கத்துக்கிறணும். அவன் தமிழ் கத்துக்கிறான்னு வைங்க, அவன் இஷ்டத்துக்கு லானான்னு சொல்லிட இயலாது. இந்த பழம் இருக்குல்ல, இந்த ழாவை எப்படி சொல்லணும்னு கேட்டா எங்கிருந்து கத்துக்கிறேன்னு தமிழ் பண்டிதர்கள், தமிழ்ல அந்த புலமை படைத்தவர்கள் அந்த எழுத்தை எந்த மாதிரி உச்சரிக்கிறார்களோ அந்த மாதிரி உச்சரித்தது தான் அதனுடைய முறை. அது மாதிரி அரபு மொழி குர்ஆனை விட்டுருவோம், ஒரு புஸ்தகம் அரபில ஒரு புஸ்தகத்தை எடுத்துக்கிடுவோம். அந்த புஸ்தகத்தை நீங்க படிச்சாலும் அரபிக்காரன் அந்த எழுத்தை எப்படி சொல்றான்னு அப்படித்தானே படிக்கணும். உங்க தமிழ் மொழி ஏதாவது இஷ்டத்தை மாத்தி படிக்க முடியுமா? அப்படி முடியாது. இப்ப ஆங்கிலமா இருந்தால் ஆங்கிலத்தினுடைய நூலை படிக்கிறாருந்தா ஆங்கிலம் ஆங்கிலேயனுடைய ஸ்டைல் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டைல்ல அந்த உச்சரிப்புல தான் ஒன்னு பிரிட்டிஷர் பிரிட்டிஷாருடைய ஸ்டைலா இருக்கும், இல்லாட்டி அமெரிக்கனுடைய ஸ்டைலா இருக்கும், ரெண்டு மூணு ஸ்டைல் இருக்கும். ஏதோ ஒரு ஸ்டைல நீங்க அதை ஃபாலோ பண்ணி தான் நீங்க என்ன செய்ய முடியும், அதை கத்துக்கிற முடியும். ஆனா அரபு மொழியில இறங்கி இருக்கு. அரபு மொழியில உள்ளது எப்படிங்கிற அரபிக்காரனுக்கு தான் தெரியும். அல்லாஹ் வந்து அவன் அவன் என்ன மாதிரி உச்சரிச்சிருக்கிறானோ அவனுக்கு தான் அந்த குர்ஆனை இறக்குறான். அவன் அந்த ஒரு வார்த்தை என்ன மாதிரி பேசுகிறானோ அதன்படி தான் நம்ம என்ன செய்யணும், அந்த உச்சரிப்பை செய்யணும் என்கிறதுக்குள்ள இதுவும் தஜ்வீத் தான். இதுக்கு பேர் தஜ்வீத் தான். தஜ்வீதுன்னு என்ன? செம்மையாக செய்தல் அர்த்தம். தஜ்வீதுங்கிற வார்த்தைக்கு என்னது? சரியாக, சீராக, செம்மையாக செய்தல் அர்த்தம். அப்ப வந்து இப்ப அல் அல் ஹம்துங்கிறோம்ல, இந்த ஹா ரெண்டு ஹா இருக்கு, ஹாண்ட் ஒன்னு இருக்கு, ஹாண்ட் ஒன்னு இருக்குது. நீங்க ஹாங்கிறத ஹான்னு சொன்னா சரியா வருமா? அதுக்கு என்ன மாதிரி அவன் சொல்றான், இந்த ஹாவை எப்படி சொல்றான், ஹாவை எப்படி சொல்றான், ஹாவை எப்படி சொல்றானோ, அவன் எப்படி சொல்றானோ அது மாதிரி நம்ம சொன்னால்தான் அந்த மொழியை நம்ம சொன்னதா ஆகும். அந்த அந்த உழைப்பு நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பா அதுல கவனம் செலுத்தணும். அது ஒரு தஜ்வீத் வகை ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னு கேட்டா, அந்த மொழிக்கு சம்பந்தம் இல்லாம இவங்களா வந்து குர்ஆனுக்குன்னு ஒண்ணு உண்டாக்குறாங்க. மொழிக்கு தான் தஜ்வீத் இருக்கிறது, குர்ஆனுக்குன்னு ஒரு தஜ்வீத் ஒண்ணு கிடையாது. குர்ஆன் அரபுல இறங்கியிருக்கு, அவ்வளவுதான். இவன் என்ன செய்யறான்னு கேட்டா, இந்த இடத்துல நிறுத்தணும், இந்த இடத்துல வக்ஃபு லாசிமு, இந்த இடத்துல வக்ஃபு ஜாயிஸ்ன்னு எழுதி வச்சிருப்பான். இது யாரு அவனுக்கு சொன்னா இந்த இடத்துல நிறுத்தணும்னு? நிறுத்துறது மூச்சு விடும்போது நின்றுவோம், அவ்வளவுதானே. இப்ப ஓதிக்கிட்டு இருப்போம், எங்களுக்குள்ள மூச்சு இருக்கோ நின்று வந்து அவ்வளவுதான். நம்ம பேசுற மாதிரி தானே குர்ஆனு பேச்சு வழியில் அருளப்பட்டிருக்கிறது. ஓதிக்கிட்டே வர்றோம், அல்ஹம்துலில்லாஹ் ஓட ஒருத்தனை மூச்சு விட்டா விட்டுருப்போ, அதான் என்ன ரப்பில் ஆலமீன் முறைப்படி. இந்த தஜ்வீதுன்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இந்த இடத்துல நிறுத்தணும், இந்த இடத்துல இவ்வளவு நிறுத்தணும், இந்த இடத்துல அவ்வளவு நிறுத்தணும், அந்த மாதிரிலாம் சொல்றாங்க பாருங்க. இது வந்து இந்த தஜ்வீது கிடையாது. உச்சரிப்புகளை, அந்த எழுத்துக்களை அந்த உச்சரிப்புகளை சொல்வதுங்கிறத கண்டிப்பா பேணணும். அது இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, எல்லார்ட்டையும் இந்த தஜ்வீது உள்ள அனைவர்கிட்டையுமே என்ன மாதிரி சொல்லி கொடுத்துருக்குறாங்கன்னு கேட்டா, ஒரு இடத்துல ஓதிட்டே வர்றீங்க, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்னு மூச்சு போயிடுச்சு. மர என்ன செய்வாங்க? ரப்பில் ஆலமீன் மர ஆரம்பிப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்னு மூச்சு போட்டா என்ன செய்வாங்க? அடுத்து ஆலமீன் தானே சொல்லணும். ஆலமீன் சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க? லில்லாஹி ரப்பில் ஆலமீன் மர ரிவர்ஸ்ல வருவாங்க. இது வந்து தஜ்வீதுன்னு வச்சிருக்கிறாங்க. ஆனா இது குர்ஆன்ல வந்து டபுள் போடுறதாயிருது. அப்ப லில்லாஹி ரெண்டு தடவை இறங்குனுச்சு, ஒரு தடவை வந்து குர்ஆன்ல அல்ஹம்துலில்லாஹின்னு ஒரு தடவை தானே இருக்குது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்னு சொன்னா உனக்கு ரப்பிலோட மூச்சு நின்றுச்சுன்னு சொன்னா ஆலமீன்னு சொல்ல அடுத்து எங்க நிறுத்தி அடுத்து போன ரிவர்ஸ்ல வர்றாங்க. யார் ஓதுனாலும் என்ன செய்யறாங்க? ரிவர்ஸ்ல எடுக்கும் பொழுது அப்ப குர்ஆன் இப்படி ரிவர்ஸ்ல ரசூலுல்லாஹ் எடுத்தாங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. இவங்களா உண்டாக்கி கொண்ட ஒரு தஜ்வீத் இருக்குல்ல, இதுல இது வந்து என்ன ஆகுதுன்னா குர்ஆனை வந்து ரிப்பீட் பண்ற மாதிரி ஆகுது. குர்ஆன்ல வந்து அகீமு ஸலாத்த வாத்து ஸகாத்தன்னு இருக்குது. அகீமு ஸலாவோட உங்களுக்கு மூச்சு விட்டுட்டோம்னா ஆத்து ஸகாத்தை சொல்ல வேண்டியான அந்த சலாத்தை மரம் எடுப்பாரு. அஸ்ஸலாத்த வாகிமு ஆத்து ஸகாத்தம்பாரு. அப்ப அஸ்ஸலாத் ரெண்டு தடவையா இருக்குது, குர்ஆன்ல இருக்குது ஒரு தடவை. இதெல்லாம் வந்து குர்ஆன்ல தஜ்வீதுங்கிற பேர்ல குர்ஆன்ல இல்லாத ஒன்றை குர்ஆனில் கூட்டுவது அப்படிலாம் வறுமையானால் அதுக்கு பேர் தஜ்வீது கிடையாது. அது புலமையை காட்டுறதுக்காக வேண்டி இவங்களா இந்த ஒரு இல்மை வந்து அந்த மொழிக்கு உள்ளதா இருந்தால் அந்த மொழியில உள்ள எல்லா வார்த்தையும் இப்படி படிப்பானா நான் கேட்கிறேன். மொழிக்கு தான் தஜ்வீது இருக்குது. குர்ஆனுக்குன்னு ஒரு தஜ்வீதுன்னு சொல்றதா இருந்தா குர்ஆன்ல இருந்து காட்டணும், ஹதீஸ்ல இருந்து காட்டணும். மொழிக்கு காட்டுறாந்தா மொழியில உள்ள ஒன்றை காட்டிடுவோம். அந்த மொழியில உள்ளவனை புகாரியை படிக்கிறான்னு வைங்க, எப்படி படிப்பான்? படிச்சுட்டே போவான். அதை விட்டு எடுத்துட்டு பேச வரமாட்டான். பேசுறான்னு வைங்க, சாதாரணமா பேச, நீங்க சாதாரணமா பேசுற எப்படி பேசுவீங்க? மூச்சு விட்டு ரிவர்ஸ்ல வருவீங்களா? நான் காலையில சுபுஹ் தொழுகைக்கு போயிருக்கும் போது நின்றீங்க, போயிருக்கும் போது வர ஆரம்பிப்பீங்களா? போயிருக்கும் போது அடுத்தது தானே சொல்லுவீங்க. நான் காலையில் சுபுஹ் தொழுகைக்கு போயிருக்கும் போது அப்துல் காதரை பார்த்தேன்னு சொல்ல வேண்டியிருக்கு. அந்த ஒரு வாக்கியத்துல சுபுஹ் தொழுகைக்கு போயிருக்கும் போதுன்னு மூச்சு விட்டுட்டீங்க, அவ்வளவுதான் இழுக்க முடியுது. அடுத்து என்ன செய்வீங்க? அப்துல் காதரை பார்த்தேன். ஆனா இவங்க என்ன செய்யறாங்க? போயிருக்கும் போது அப்துல் காதர் மாதிரி அவருக்கு ஆரம்பிக்கணும். காலையில சுபுஹ் தொழுகைக்கு போயிருக்கும் போதுன்னு சொல்லிட்டு போயிருக்கும் போது அப்துல் காதரை பார்த்தேன்னு பேசினா லூசு மனம் இல்லையா? அதை ஏன் குர்ஆன்ல அப்படி செய்யறீங்க? அரபிகளும் அப்படி பேசுறது இல்ல, அரபி மொழியிலையும் அப்படியான ஒரு மெத்தடும் கிடையாது. இந்த குர்ஆனை தவிர வேற ஒன்றை எப்படி ஓதுவதும் கிடையாது. அந்த மொழியில உள்ளபடி ஓத சொல்லி தான் கட்டளை. அந்த மொழியில இருந்தா காட்டு. அரபு மொழியில அப்படி எந்த மொழியிலும் அப்படி வராதுங்கிறேன். ஒரு பேசிட்டு வந்தோம்னா பேசிக்கிட்டே போவோமே தவிர எந்த ஒரு பயான்லையாச்சும் மறுபடியும் யாராவது வந்திருக்கோமா? பேசிக்கிட்டு இருக்கிறோம்னா பேசிக்கிட்டே போவோமே தவிர ஒரு இடத்துல நின்றுச்சுன்னா அடுத்த இடத்துக்கு அடுத்த வாரத்துக்கு ஆரம்பிச்சிருவோம். இந்த இடத்துல மூச்சு நான் பாதியில் நிறுத்தி விட்டேன், அதனால ஆரம்பத்திலிருந்து வர்றேன்னு யாருமே சொல்றது இல்லை. அப்படி சொன்னா நம்மள ஒரு மாதிரியா பார்ப்பார்கள். அப்படி பார்ப்பார்கள்ங்கிறது குர்ஆனுக்கு மட்டும் எப்படி ஒரு வேலையை விளையாட்டு காட்டுறீங்க தஜ்வீதுங்கிற பேர்ல? இந்த தஜ்வீது வந்து இல்லாத ஒன்றும். அது ஒரு தவறு செய்யறாங்க. அது மாதிரி சில உச்சரிப்புகளை வந்து அற அற உச்சரிப்பா சொல்றது, ராகம் போட்டு சொல்வதெல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் உண்டு.
அதாவது மின் ரப்பிஹிம் இருக்குது, இன்னு தான் இருக்குது. அவன் மிர் ரப்பிஹிம் தான் அரபி வாசிப்பான். நம்ம மின் ரப்பிஹிம் எழுதுறோம், மின் ரப்பிஹிம், அந்த இன்னு தான் அங்க இருக்கே தவிர இருண்டு இல்லை. ஆனா எப்படி அவன் படிப்பான்? மிர் ரப்பிஹிம், நம்மளும் மிர் ரப்பி படிச்சிடணும். இன்னுக்கு அப்புறம் ரா வந்தா இர்ராய்க்கிறோம். இதுகளெல்லாம் அதுல சத்து போட்டு காட்டியிருப்பாங்க உங்களுக்கு. அரை தேர்சபர் இல்லாத புஸ்தகத்திலையும் அப்படித்தான் படிப்போம். நமக்காக வேண்டி என்ன செஞ்சிட்டாங்க, சத்து மாதிரி போட்டு அடையாளம் காட்டியிருப்பாங்க. அப்படி இருக்கு, அந்த மொழியில் இருக்கணும். நல்லா விளங்கிருங்க. குர்ஆன் அல்லாம எந்த வாசகத்துல மின் ரப்பிக்கு வந்தாலும் மிர் ரப்பி தான் படிப்பான். குர்ஆனில் மட்டும் உள்ளதில்லை, குர்ஆன் அல்லாத அவன் பேசுற பேச்சுல கூட மின் ரப்பிஹிம் அவன் பேச மாட்டான். மின் ரப்பிஹிம் எழுதுவான், மிர் ரப்பிஹிம் என்ன செய்வான், படிப்பான். அப்ப அது மொழியில உள்ளதாவது, மொழியில் உள்ளதைத்தான் நீங்கள் எடுத்துக்கொள்ளணுமே தவிர குர்ஆனுக்குன்னு ஒரு சட்டத்தை ஒருத்தர் உண்டாக்கினாரேயானால் அப்ப அதுக்கு தனி ஆதாரம் காட்டணும். மொழியில உள்ளதை எடுத்துக்கொள்வதற்கு ஆதாரம் காட்டியாச்சு. அரபிய ராகத்தில் ஓதுங்கள், அரபி ஸ்டைல்ல ஓதுங்கள் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, அது போதுமான ஆதாரம். அப்ப இது ஒரு அந்த ஆதாரம் இல்லாம நடைமுறை எப்படின்னு கேட்டா எந்த மொழியையுமே அந்த மொழிக்காரங்களுடைய ஸ்டைல்ல தான் ஓதணும். அவங்க உச்சரிப்புலாம் நம்ம படிக்கணும். எந்த மொழிக்கும் உள்ள சட்டம் இது. அது இல்லாம குர்ஆனை படிக்கிறதுக்கு இப்படி ஒரு சட்டம் என்று சொல்வார்களே ஆனால், அப்படி குர்ஆன்லே அது சில இருக்குமே ஆனால் நம்ம செய்யணும். இந்த மாதிரி குர்ஆனை ஓதும் போது அப்படி இடையில உங்களுக்கு மூச்சு நின்று விட்டால் நீங்கள் மற ஆரம்பத்தை அப்படி வாங்கன்னு இருந்துச்சுன்னு வைங்க ஹதீஸ், அப்ப குர்ஆனுக்குள்ள சட்டம்ன்றலாம். குர்ஆனுக்கு இப்படி ஒரு சட்டத்தை உண்டாக்கும் எங்க இருந்து உங்க படிச்சீங்க நீங்க? அப்ப இது யாரோ ஒருத்தர் தவறுதலாக ஒருத்தர் ஸ்டார்டிங் பண்ணி விட்டது போயிட்டு இருக்கு அப்படியே. அது ஒரு பழக்கம் என்ன நம்ம மக்கள்கிட்ட உள்ளது, எவனாச்சும் ஒருத்தர் கொளுத்தி போட்டான்னு வைங்களேன், யாரும் கேட்காம இருந்துட்டாங்கன்னா அது சட்டமாகி போயிடும். யாரோ ஒருத்தன் ஆரம்பிச்சு விட்டான் இன்னைக்கு ஒரு தூக்க காலத்துல, அவன் இந்த மாதிரி வந்தோடனே சரி அடுத்து உள்ளவங்க அப்படி போயிட்டு இருக்காங்க. இந்த செம்மறி ஆடு கூட்டம் மாதிரி. செம்மறி ஆடு என்ன செய்யும், ஒரு பள்ளம் இருக்குன்னு வைங்களேன், ஒரு வரும்போது ஒரு இது குச்சை நீட்டுறீங்க, ஒரு கம்பை நீட்டினா என்ன செய்யும், செம்மறி ஆடு தாண்டும். தாண்டுமா? கம்பை எடுத்துருவீங்க, வர்ற ஆடுலாம் தாண்டும். அந்த இடத்துல தாண்டிருச்சுல முத ஆடு, முத ஆடு தாண்டிருச்சுன்னு சொன்னா அங்க கம்பே இருக்காது. இது தாண்டதை பாத்துரும்ல, நம்மளும் தாண்டணும். அதான் செம்மறி ஆட்டு கூட்டம் மாதிரி ரெண்டா சாயிரன்னு கேட்பாங்க. தேவைக்கு அது அது குச்சி இருக்கும்போது தாண்டணும், குச்சி இல்லாட்டி தாண்டாம இருக்கணும். மத்த மா ஆடு மாடலாம் அப்படிதான் செய்யும். இந்த செம்மறி ஆடு மட்டும் என்ன செய்யும்னு கேட்டா, முதல் ஆடு என்ன செய்யுது அதை பிந்தி வரலாம் செய்யும். அது தேவையில்லாம ஒரு கல் இருக்குன்னு அப்படி பாஞ்சிச்சின்னு சொன்னா கல் இல்லாட்டாலும் பாயும். அப்போ அந்த மாதிரியாகத்தான் இந்த தஜ்வீத், முக்காவாசி தஜ்வீத் வந்திருக்கிறது. தஜ்வீதுங்கிற பேர்ல உள்ள விஷயங்கள்லாம் அப்படி இருக்கு. எழுத்துக்கு உள்ள தஜ்வீத் இருக்குல்ல, எழுத்து மஹ்ரஜ் எந்த இடத்துல அந்த வரணும், இந்த அலிஃப் இந்த இடத்துல வரணும், ஹே இந்த இடத்துல வரணுங்கிறதெல்லாம் அவன் அப்படித்தான் வர்றான். அரபிகள் வந்து அப்படித்தான் என்ன செய்யறான், நம்மளுக்கே தெரியும் அப்படித்தான் ஓதுறான். ஹரம்ல உள்ள கிராத்து போட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அவங்க அப்படித்தான் அந்த அந்த சொல்ல அப்படித்தான் வாசிக்கிறாங்க. இது ஒரு விஷயம். அது போக இன்னொரு விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டா, இது முயற்சி பண்ணி நம்ம அப்படி செய்யணும். சில பேருக்கு வராது.
சில பேருக்கு என்ன செய்யாது, சுட்டு போட்டாலும் அது வர என்ன சொன்னாலும் வா வாழைப்பழம் தான் சொல்லுவான். இருக்கானா இல்லையா? வாழைப்பழம்னு கரெக்டா எழுதிட்டு சொந்த மொழியிலேயே என்ன செய்வான், வாழைப்பழமா. என்னடா வர மாட்டாது அவனுக்கு. அப்ப அந்த மாதிரியாக நாக்கு உள்ளவர்கள் இருப்பார்கள். அதான் நீங்க அரபி உச்சரிப்பு தான் உச்சரிக்க முயற்சி பண்ணணும். சில பேருக்கு வாது வராது, சில பேருக்கு அந்த கைன் அங்க இருந்து வருதுல அது வரவே வர, சொல்லி சொல்லி பார்த்தாலும் வராது. அப்படி இருக்குமே ஆனால் நீங்க வேணும்னு செய்யாவிட்டால் அதுக்கு அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். ஏன்? ஒரு குழந்தை மாதிரி, குழந்தை வந்து தகப்பனார் கூட போடான்னு சொல்லிடும், நம்ம சிரிப்போம். கூப்பிடும் போது போடான்னு சொல்லிடும்ல, என் பிள்ளை போடான்னு சொல்றான். போடான்னு அடுத்த கொஞ்சம் கோவம் வருமா இல்லையா? புள்ள சொன்னா கோவம் வராது. ஏன்? அதுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அது வந்து நம்மளை போடான்னு சொல்வதற்காக சொல்லலது. அப்படி நினை எடுத்துக்கொள்ற மாதிரி படைச்ச ரப்பும் எடுத்துக்கிடுவான். படைச்ச ரப்பும் இவனுக்கு வரல, இவன் ஆர்வத்தோட ஓதுறான், உச்சரிப்பு வரல, அவனு ஹேயும் வரமாட்டேங்குது ஹேயும் வரமாட்டேங்குது. அவனை வந்து அல்ல குற்றம் பிடிப்பானா, நரகத்திலே போடுவான். அதுக்குள்ள முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணி இந்த நாக்கு சில பேருக்கு ஒத்துழைக்கவே செய்யாது. சிலர் இருக்காங்க, என்னத்தை சொன்னாலும் என்ன செய்யாது, அவனுக்கு வரவே வராது. சில எழுத்து வராது, சில சொல்லு வராது. அப்படி வராது அது குற்றமா? வராது, குற்றம் கிடையாது. தமிழ்லயே இப்ப நீங்களா இருந்தா நானா இருந்தாலும் ரெண்டு சொல்லி நானா ஒண்ணு இருக்கு, மூணு சொல்லி இருக்கு, ரெண்டுக்கு வெவ்வேறு உச்சரிப்பு தானே. எத்தனை பேர் இப்படி கரெக்டா ஓதுறோம்? எத்தனை எல்லாம் ஒரே மாதிரி தான் சொல்றோம். ரெண்டு சொல்லி நாவும் நான் தான் சொல்றோம், மூணு சொல்லி நானா அப்படித்தான் பேசுறேன், நீங்க அப்படித்தான் பேசுறீங்க. ஆனா அதுக்கு டிஃபரெண்ட் இருக்கா இல்லையா? அது ரெண்டுடைய உச்சரிப்புல என்ன இருக்குது, டிஃபரெண்டா தான் வாசிக்கணும். அது வந்து மொழியா இருக்கணும் விட்டுலாம். குரானா இருக்கும் கொஞ்சம் ஒரு ரிஸ்க் எடுத்து அது கரெக்டா செய்ய பார்க்கணும். நம்ம தமிழ புஸ்தகமா இருந்தா சரி, ரெண்டு மூணு வாரம் புரிஞ்சுக்கிட்டா சரிதான், தண்ணீர்னா விளைக்கிறானா இல்லையா, வேற என்ன இருக்கு, எந்த நீனா போட்டா நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கலாம். குரானா இருக்குமே என்ன செய்ய, கொஞ்சம் ரிஸ்க் எடுங்க. அதனால தஜ்வீதுங்கிறது வந்து அந்த எழுத்து உச்சரிப்பு, சொல் உச்சரிப்பு, அந்த ராகமா ஒரு எழுத்து ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தா மாத்துறது, இந்த மாதிரி சட்டங்கள் இருக்கு பாருங்க. அதுகளெல்லாம் அது மார்க்கத்தில் உள்ள தஜ்வீது. அது இல்லாம இங்க நான் நிக்கணும், இந்த அளவு தான் நிக்கணும், இவ்வளவுக்கு தான் நீ நிறுத்தணும், அதுகளெல்லாம் அது நம்ம உண்டாக்கணும் தஜ்வீத். ஒன்னே ஒண்ணு இருக்கு, என்னன்னு கேட்டா ஒரு வாக்கியம், ஒரு சென்டென்ஸ் வாக்கியம் இருக்கு. அந்த வாக்கியத்தை வந்து என்ன செய்வோம், அந்த இடத்துல நம்ம நிப்பாட்டிடுவோம். மூச்சு இருந்தாலும், மூச்சு இருந்தா கூட அந்த வாக்கியம் முடிஞ்சிருச்சுன்னு வைங்க, நிறுத்திட்டு அடுத்த வாக்கியத்தை சொல்லுவோம். அந்த மாதிரி குர்ஆன்லயே அந்த வாக்கியங்கள் முடிந்தால் நம்ம என்ன செய்யலாம், மூச்சு இருந்தா கூட அதை நிப்பாட்டிக்கலாம். வாக்கியம் முடிஞ்சிருச்சு, மூச்சு இருக்கிற அளவுக்கு சொல்லித்தான் ஆகணும்னு கிடையாது. அந்த வாக்கியத்தை அந்த மாதிரி நிறுத்துறதுக்கு ஆயத்த அளவுகளா வச்சிருக்கிறாங்க. ஆயத்த ஆயத்தா வச்சிருக்கல, அது ஒரு ரவுண்டு முடிச்சிருக்கிறாங்க, அது வரைக்கும் போய் ஓதிக்கலாம்னா அது ஓகே. அது வரலன்னா அப்படி விட்டு மாதிரி ஆரம்பிச்சு ஓதுங்க, அவ்வளவுதானே. அப்ப அந்த மாதிரி ஆயத்தன் ஆயத்தன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயத்த ஆயத்தா ஓதுவாங்கன்னு இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதும் போது ஒரு ஆயத்த ஆயத்தா ஓதுவாங்க அப்படின்னு இருக்குது. அந்த மாதிரி அடிப்படை நீங்க ஓதிக்கிறன்னு அது வரலன்னு சொன்னா பெரிய ஆயத்தா இருக்கும். பக்கராவுல உள்ள அந்த வட்டி சம்பந்தமான ஆயத்து இருக்கு, கடன் சம்பந்தமான ஆயத்து, அவ்வளவு பெரிய ஆயத்து ஒருத்தன் ஓத முடியுமா ஒரு மூச்சுல? யாராலையும் ஓத முடியாது. அது ஒரு ஏழு எட்டு துண்டா பிரிச்சு தான் ஓத, ஒரு ஒரு ஆயத்து தான் அது. அந்த ஒரு ஆயத்தை ஓத முடியாது. அப்ப என்ன செய்வீங்க? மூச்சுக்கு என்ன செய்வீங்க? ஓத முடியாட்டி எட்டு துண்டா ஓதிட்டு போய் என்னது, எட்டு துண்டு போகுது, ஏழு துண்டா போட்டு போகுது, அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. அலட்சியமா வருதுன்னு விட்டுறக்கூடாது. அது மாத்திரக்குள்ள எல்லா முயற்சியும் பண்ணணும். பண்ணி பார்த்துட்டு வராட்டி தான் அதெல்லாம் எடுத்துக்கிறானே தவிர அப்படிதான் வருதுன்னு சொல்லிட்டீங்க இஷ்டத்துக்கு நீங்க அலஹம்துன்னீங்கன்னா இந்த ஹா சொல்வதற்கு எப்படிங்க சொல்லணும்? தொண்டை எங்க அவர் கேளுங்க. அந்த உச்சரிப்பு அந்த மொழியை குர்ஆன் வந்து அல்லாஹ் வந்து அரபு மொழியில அருள் இருக்கிறான்னு சொன்னா அரபு மொழியில எப்படி சொல்றாங்களோ அப்படி சொல்வதற்கு நீங்க உழைக்கணுமா இல்லையா? உழைச்சி வராம இருக்கும். ரெண்ட விளைங்கணும், ரொம்ப அலட்சியமா விட்டுட்டு போயிடக்கூடாது. அது உழைச்சியும் வராத ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க, ரொம்ப அரிதாக இருப்பார்கள். அவர்களே அல்லாஹ் குற்றம் முடிக்க மாட்டானே தவிர நம்ம எடுத்தெடுப்புலையே அதுக்கு பெரிய முக்கியத்துவம் கிடையாதுன்னு போயிடக்கூடாது. அதுக்கு முக்கியத்துவம் இருக்குது. அந்த அந்த எழுத்தை அந்த மாதிரி உச்சரிப்பதற்கு என்ன இருக்குது? முக்கியத்துவம் இருக்குது. எல்லா முயற்சியும் பண்ணி பார்த்துட்டு இது எங்கனக்குள்ளங்க வைக்கணும், எப்படிங்க அதை கொண்டு வர்றது அப்படின்னு தெரிஞ்சவங்களை கேட்டா சொல்லி தருவாங்க. நாக்கு அப்படி செய்யுங்க, இந்த இடத்துல நாக்க வைங்க, அந்த இடத்துல வைங்க, அப்படி எல்லாம் முறை இருக்குது. படமே போட்டு வச்சிருக்கிறான். நாக்கு மாதிரி படம் அந்த காலத்து குரான்ல போட்டிருப்பாங்க, ஒரு படம் மாதிரி போட்டு, அது அலிஃப் எந்த இடத்துல வரும், பாய் எந்த இடத்துல வரும், தாய் எந்த இடத்துல வரும், அந்த மாதிரி எல்லாம் உள்ள முயற்சி எல்லாம் பண்ணி அது வந்துடும். நைன்டி நைன் பர்சன்ட் வந்துடும். ஒரு பர்சன்ட் வராம இருப்பாங்க, அவங்களுக்கு குற்றம் வராது. எல்லா முயற்சியும் யாரெல்லாம் எனக்கு வரணும், என்ன செய்யறது, எனக்கு வரமாட்டேங்குதே அப்படின்னா என்ன செய்வான் அல்லா? அல்லாஹ் வந்து கருணை அவனுக்கு எல்லாம் தெரியும். ஒருத்தன் வரலங்கிறதுக்காக நான் போட்டு நசுக்க மாட்டான். ஒரு பாஷை ஒருத்தன் வராம இருக்கும். சில பேர் இந்த ஒரு இந்த கொதப்பு தான் பேசுவாங்களே சில ஆளுக்கு, அவங்களுக்கு எந்த வார்த்தையுமே வராது. சில ஆளுக்கு அந்த தெளிவற்று பேசுறவங்க இருப்பாங்க இல்லையா தமிழ்லையே, அவங்களுக்கு எந்த வார்த்தையும் வராது. அரபி மட்டும் இப்படி வரும். அவங்களெல்லாம் எல்லாம் மன்னிச்சு விட்டுருவான், அவ்வளவு.